Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. 2025ஆம் ஆண்டு தேர்வை நோக்கி நம்ம வந்து TNPSC group 2 and group 4க்கான test batch வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ வந்து 2025ஆம் ஆண்டு தேர்வுக்கான ஆனுவல் பிளானர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து குரூப் 4 எக்ஸாம் ஆனது ஜூலை 13 நடக்க இருக்குது. அது நிறைய பேர் எய்ம் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாமாக இருக்குது. மற்ற எக்ஸாமுக்கான group 2 exam, group 1 எக்ஸாமுக்கான எல்லாத்துமே வந்து நம்மளுக்கு கால ஆண்டு அட்டவணையில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதை ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். தெரியலை அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனுவல் பிளானர் அதில் இருக்கும், ஃபைல்ஸில் செக் பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். ஸோ இது எதுக்கான பேட்ச் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 30 டேஸ் பாலிட்டி பேட்ச்க்கான டெஸ்ட் பேட்ச் தான் இது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பாலிட்டி டெஸ்ட் பேட்ச்க்கான தான் இது. மொத்தம் வந்து 30 நாளில் 6 to 12 வரைக்கும் இருக்கக்கூடிய பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணுறது தான் இந்த பேட்சோடைய எய்மு. இதில் பார்த்தோன்னா don't wait for opportunity, create it. அதாவது வரட்டும், பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம், போகட்டும், இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணாமல் அது ஒவ்வொரு தேர்வுமே இப்போ வந்து நீங்கள் அந்த குரூப் 4 தேர்வு தான் நான் மெயினாக எழுத போகிறேன் அப்படின்னா அந்த தேர்வுக்காக வெயிட் பண்ணாமல் சின்ன சின்ன தேர்வுகள் இடையிலேயே நீங்கள் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிட்ட சின்ன சின்ன தேர்வுகளாக அட்டன் பண்ணி மெயின் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்காமல் நீங்களே அதை உருவாக்க பாருங்கள். சின்ன சின்ன தேர்வுகள் மூலமாக உங்களுடைய கனவு அலையிறதுக்காக நீங்கள் உங்களை வந்து உருவாக்கிக்கோங்க. அது மூலமாக அந்த வாய்ப்புகளை ஈஸியாக எட்ட முடியும். பேட்ச் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பேட்ச் ஸ்டார்டிங் டேட்னு பார்த்தோன்னா உங்களுக்கு 25 டிசம்பர் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஈவினிங் 8 மணிக்கு உங்களுக்கு தேர்வு நேரம் இருக்குது. டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் அந்த கொஷின் சம்மந்தமாக டவுட் இருந்துச்சு அப்படின்னா மென்டாஸ் கிட்ட வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் டவுட்ஸை வந்து உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை ஸ்க்ரீன்ஷாட்ஸாவோ இல்லை வந்து நீங்கள் கால் பண்ணியோ உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ வந்து தேர்வு எப்படி நடக்கும் அப்படின்னா நம்ம வந்து பிடிஎஃப் இப்போ 9 மணிக்கு தேர்வுன்னு சொல்லியிருக்கோம்னா 9 மணிக்கு வந்து கொஷின் பிடிஎஃப் கொடுப்போம், ஆன்சர் பிடிஎஃப் கொடுப்போம். அதை வச்சு தான் நீங்கள் வந்து தேர்வை எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து தேர்வு எழுதிட்டு இப்போ இன்றைக்கி நைட் 9 மணினா நாளை காலையில் 9 மணி வரைக்கும் இருக்கும். அந்த 9 மணி வரைக்கும் வந்து நீங்கள் அந்த தேர்வை எழுதி முடிச்சு 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் உங்களோட பேர் என்ன, எவ்வளோ மார்க்குன்றதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டில் வந்து என்ட்ரு பண்ணுவோம். ஸோ வந்து இந்த தேர்வில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் 5 வருஷத்துக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து இப்போ பாலிட்டி பேட்ச் அட்டன் பண்ண வந்து பாலிட்டி கொஷினையும் சைட் பை சைடாக டெய்லி ஒரு 10 கொஷின் இந்த மாதிரி பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா அதையும் முடிச்சுக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பொது தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியலுமே இந்த பேட்சில் வந்து உங்களுக்கு கொடுப்போம். இப்போ தேர்வு அட்டவணைகள் குறித்து பார்க்கலாம். தேதி 25 டிசம்பர் மாதம் 6th polity நடைபெறும். டோட்டல் கேள்விகள்னு பார்த்தோன்னா 50 கேள்விகள் நடைபெறும். 27ஆம் தேதி, அதாவது 2 நாள் கேப் இருக்கும். எப்படி அப்படின்னா 26ஆம் தேதி முழுவதும் 27ஆம் தேதியில் நைட்டு 9 மணி வரைக்கும் 2 நாள் கேப் இருக்கும். 2 நாள் கேப் விட்டு 7th standard polity மொத்தம் கேள்விகள் 50 கேள்விகள் இருக்கும்.
அடுத்தது 8th standard polity 29ஆம் தேதி. இதில் 3 பாடங்கள் தேர்வு இருக்கும். 8th ஸ்டாண்டர்டில் மொத்தம் 5 பாடங்கள், அதை ரெண்டாக பிரித்து கொடுத்துருப்போம். முதல் நாள் 3 பாடங்களும் அடுத்த நாள் 2 பாடங்களும். முதல் நாள் 3 பாடங்கள் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, குடிமக்கள் குடியுரிமை, சமய சார்பினை புரிந்து கொள்ளுதல். இதில் இந்த ஃபஸ்ட் லெசனை நீங்கள் எவ்வளோ டெப்த்தாக படிக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் 10th இருக்கக்கூடிய லெசன் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி 12th இருக்கக்கூடிய லெசன் ஈஸியாக இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்டான அது ஒரு லெசன். டோட்டல் கொஷின் 50 கொஷின். 31ஆம் தேதி 8th standard பாலிட்டியில் மிச்சம் இருக்கக்கூடிய 2 பாடங்கள் மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் நீதித்துறை, இந்த 2 பாடங்களும் தேர்வு. மொத்தம் வந்து 50 கேள்விகள் உங்களுக்கு தேர்வு நடைபெறும். அடுத்தது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 9th standard polity, sorry ஜனவரி மாதம் 2ஆம் தேதி, 1ஆம் தேதி புத்தாண்டு நிறைவு அந்த அன்னைக்கு வந்து தேர்வு நடைபெறாது. 2ஆம் தேதி உங்களுக்கு தேர்வு நடைபெறும். அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், மனித உரிமைகள். இதில் வந்து இந்த லெசனுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். மனித உரிமைகளுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். இதில் தேர்தல் பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கணும். அரசியல் கட்சிகள் வந்து நமக்கு யூனிட் 9லேயுமே கவர் ஆகும். அடுத்து இதுலேயும் மொத்தம் எத்தனை கேள்விகள்னு பார்த்தோன்னா 50 கேள்விகள் வரும். பாலிட்டியில் மட்டும் எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா அதில் இருக்கக்கூடியது வந்து எல்லாத்துலேயுமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். 4ஆம் தேதி அரசாங்கங்களின் வகைகள், உள்ளாட்சி அமைப்புகள், சாலை பாதுகாப்பு. இதிலெல்லாம் உள்ளாட்சி அமைப்புகள்ன்றது அவ்வளோ அருமையான ஒரு பாடம், ரொம்ப முக்கியமான ஒரு பாடமும். இதில் 12th நீங்கள் எவ்வளோ இதில் தெளிவாக படிச்சிங்கன்னா 12th வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இதில் மொத்தம் எத்தனை கேள்விகள் இருக்கும் அப்படின்னா 50 கேள்விகள். அடுத்தது 10th standard பாலிட்டியில் மொத்தம் 5 பாடங்கள். அதில் 6ஆம் தேதி வந்து இந்திய அரசியல் அமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு 3 பாடங்கள் தேர்வு நடைபெறும். மொத்த கேள்விகளுடைய எண்ணிக்கை வந்து 50 கேள்விகள். மிச்சம் இருக்கக்கூடிய 2 பாடங்கள் 10ஆம் வகுப்பில் 8ஆம் தேதி தேர்வு நடைபெறும். இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, இந்தியாவின் சர்வதேச உறவுகள். மொத்தம் கேள்வி 50. அடுத்தது 11th standard polity, இதோட 6 to 10th வரைக்கும் முடிஞ்சிருக்கும். ஸோ இதில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டெப்த்தாக படிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் 11th 12th polity உங்களால் படிக்க முடியும். காரணம் அதோட தொடர்ச்சி தான் இங்கே இருக்கும். பார்க்கலாம். 10/1 என்னென்ன தேர்வு அப்படின்னா 11th standard பாலிட்டியில் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி அரசாங்கம், இந்த 2 பாடங்களும் மொத்தம் 50 கேள்விகள் உங்களுக்கு நடைபெறும். 12ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 11th standard polity சமூக நீதி பாடமும் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி பாடமும். இந்த சமூக நீதி பாடம் வந்து நம்மளுக்கு யூனிட் 9ல் கவர் ஆகும். போன டைம் நடந்த குரூப் 4 கொஷினில் இதுலேருந்து உங்களுக்கு கேள்விகள் வந்திருந்தது, அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து டோட்டல் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 50 கேள்விகள் வந்து இதுலேருந்து கேட்கப்படும். அடுத்தது பார்க்கலாம் 16ஆம் தேதி 11th standard பாலிட்டிஸில் தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள், 12th ஸ்டாண்டர்டில் இந்திய அரசியல் அமைப்பு. இந்த இந்திய அரசியல் அமைப்புன்றது நம்மளுக்கு 6th இருக்கும், ப்ளஸ் அடுத்தது 10th இருக்கும், ப்ளஸ் 12th இருக்கும், 3 ஸ்டாண்டர்டில் இருக்கும். மொத்தம் கேள்விகள்னு பார்த்தோம் அப்படின்னா 50 கேள்விகள். ஒவ்வொரு தேர்வுக்குமே வந்து 50 50 கேள்விகள் இருக்கும். 18ஆம் தேதி 12th standard பாலிட்டியில் சட்டமன்றம் மற்றும் ஆட்சித்துறை 2 பாடங்கள் வந்து தேர்வு, 50 கேள்விகள் நடைபெறும். 20 டேட்டில் என்ன தேர்வு நடைபெறும்னா 12th standard பாலிட்டியில் இந்திய நீதித்துறையும் இந்தியாவின் கூட்டாட்சியும். இந்த இந்திய நீதித்துறைன்றது நமக்கு 8th standard பாலிட்டியில் நீங்கள் படிக்கும்போது தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஈஸியாக தெரியும்.
அடுத்தது அதில் மொத்தம் வந்து 50 கேள்விகள். 22ஆம் தேதி தேர்வு. என்ன தேர்வுன்னு பார்த்தோன்னா இந்தியாவுடைய நிர்வாக அமைப்பும் தேச கட்டமைப்பின் சவால்களும். மொத்தம் கேள்விகள் 50. இதோடு நம்மளுக்கு வந்து 6 to 12 இருக்கக்கூடிய பாலிட்டி லெசன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு லெசன் வச்சாலே படித்து முடிச்சிடலாம். இப்போ 21ஆம் தேதி வந்து இந்த லெசன் நீங்கள் படிக்கிறீங்கன்னா 22ஆம் தேதி இந்த லெசன், ஒரு நாளைக்கு ஒரு லெசன் வச்சாலே ஈஸியாக வந்து பாலிட்டி 1 மந்தில் முடிச்சிடலாம். இதுதான் வந்து நம்மளுக்கு ஸ்டடி பிளான் போடக்கூடிய மெத்தட். இப்படி தான் படிக்கணுன்ற ஒரு ஸ்டடி பிளான் தான் இது. நீங்கள் படித்த தெளிவாக படிச்சிருக்கீங்களான்னு அட்டன் பண்ணுறதுக்கான டெஸ்ட்டு தான் வந்து நம்ம இப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து கொடுக்க போகிறோம். அடுத்தது வந்து 25ஆம் தேதி, 25ஆம் தேதி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 1 நடக்கும். 26ஆம் தேதி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 2 நடக்கும். ரெண்டுக்குமே வந்து 50 50 கேள்விகள் மொத்தம் நடக்கும். மொத்தம் வந்து இதில் உங்களுக்கு 26ஆம் தேதியோட போர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அதாவது குடியரசு தினத்தோடையும் உங்களுக்கு போர்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இது வந்து பேமெண்ட் எவ்வளோ பண்ணணும் அப்படின்னா 149. நீங்கள் பேமெண்ட் பண்ணக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தோன்னா 6381249063. இந்த நம்பருக்கு தான் வந்து நீங்கள் ஜிபே ஆர் ஃபோன்பே ரெண்டில் தான் பே பண்ணணும். இந்த ரெண்டில் மட்டும்தான் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டில் பண்ணிவிட்டு அந்த நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை, பேமெண்ட் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதே நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிடணும். 6381249063, சாரி 63 63 81 24 90 63. இந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிச்சிட்டு பாலிட்டி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸோ இல்லை டெக்ஸ்ட்டோ வந்து நீங்கள் போட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் பே பண்ண 24 மணி நேரத்தில் உங்களை ஜாயின் பண்ணிடுவோம். 24 மணி நேரம் ஆகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் பே பண்ண உடனே முடிஞ்ச வரைக்கும் ஜாயின் பண்ணிடுவோம். ஸோ வந்து அடுத்தடுத்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறதுனால ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுவோம். 24 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து கால் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். அடுத்தது ஃபார் என்கொயரி, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த எண்ணுக்கோ அல்லது இந்த எண்ணுக்கோ வந்து இந்த பாலிட்டி பேட்ச் சம்மந்தமாக எந்த கேள்விகள் இருந்தாலும் இந்த எண்ணுக்கோ அல்லது இந்த எண்ணுக்கோ நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு டெலகிராம் சேனலில் தான் கொடுப்போம். ப்ளஸ் அதில் தான் சின்ன சின்ன மெட்டீரியல்ஸ் ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தவங்க, எக்ஸாம்ஸ் ஏதாச்சும் வருது அப்படின்னா அதோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இதில் தான் போடுவோம். ஸோ டெலகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட காக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி டெலிகிராம் சேனல் இருக்கும். ஸோ வந்து போலீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.